சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் வழியில் சோட்டாணிக்கரை அம்மனை வழிபட்டு செல்வார்கள். புராணத்தில் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இந்த கோவில் இருக்கும் இந்த இடம் ஒரு காடாக இருந்தது என நம்பப்படுகிறது. கண்ணப்பன் என்னும் ஒரு காட்டுவாசி இந்த காட்டில் வசித்ததாகவும் அவன் காளியை வழிபட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு பசுவை பலி கொடுப்பதை வழக்கமாக வைத்திருந்தான். ஒரு நாள் அவன் காட்டிற்கு செல்லும் போது ஒரு அழகான கருப்பு கன்றுக்குட்டியை கண்டது. அதை காளிக்கு பலி கொடுக்க நினைத்து கைப்பற்றினான். ஆனால் பலி கொடுக்கும் நேரத்தில் அவன் மகள் மணிமங்க தடுத்து நிறுத்தி கன்றை விட்டு விடுமாறு கேட்டுக்கொண்டாள். மகளின் மீது அளவில்லாத பாசம் கொண்ட கண்ணப்பன் கன்றை வீட்டில் வளர்க்க நினைத்து பலி கொடுக்கவில்லை. பின்பு சில நாட்களிலேயே மணிமங்க பாம்பு கடித்து இறந்ததாக நம்பப்படுகிறது. கண்ணப்பன் தன் மகளின் உடலை எரிக்க நினைத்தபோது மணிமங்கையின் உடலை காணவில்லை. அவன் குழப்பத்தில் ஒரு பூசாரியிடம் கேட்டபோது அவர், நீ பலி கொடுக்க எல்லா கன்றுகளையும் அதன் தாயிடமிருந்து வலுக்கட்டாயமாக பிரித்து வந்தாய். அதனால் தான் உன் மகள் இறந்து போனதாகவும் இந்த தண்டனை உனக்கு என்று கூறினார். இதை கேட்ட கண்ணப்பன் கண்ணீர் விட்டு கதறினான். பின்பு அவன் கன்றுக்குட்டி இருக்கும் இடத்திற்கு செல்லும் போது அங்கே இரண்டு கற்களை பார்த்தான். அந்த கற்களை பூசாரி இது தெய்வீக கற்கள் எனவும் இது விஷ்ணு மற்றும் லட்சுமி ஆகும் என கூறினார். கண்ணப்பன் அந்த கற்களை வழிபடத் தொடங்கினான். அவன் மறைவுக்கு பின்னால் இந்த தெய்வீக கற்களை பற்றி எவரும் அறியாததால் இதை வழிபடவில்லை. ஒரு நாள் காட்டிற்கு புல் அறுக்க சென்ற ஒரு பெண்மணிதான் கொண்டு சென்ற அரிவாள் கூர்மை ஏற்றதாக இருந்ததால் அந்த அரிவாளை கூர்மைப்படுத்த நினைத்து ஒரு கல்லின் மேல் வைத்து தேய்த்தால் அப்போது அந்த கல்லில் இருந்து ரத்தம் வந்ததை கண்டு அதிர்ச்சியில் ஊரில் உள்ள அனைவருக்கும் அதை தெரிவித்தால். இதை கண்ட பூசாரி இந்த கற்களுக்கு அபிஷேகம் செய்து இது தெய்வத்தன்மை உடையது என்று கூறி அந்த கற்களை அனைவரும் வழிபடத் தொடங்கினர். பின்பு அந்த கோவிலை வழிபட்டு வந்திருந்த சங்கராச்சாரியார் என்பவர் கேரளத்தில் சரஸ்வதி தேவியின் கோவில் எங்குமே இல்லை என்று நினைத்து கர்நாடகத்தில் உள்ள சாமுண்டி கோவிலுக்கு சென்று தவத்தில் இறங்கினார். பல்லாண்டு தவத்திற்கு பின் அவன் கண்முன் வெள்ளை புடவையில் அழகாக தோன்றினாள். சரஸ்வதி தனக்கு கோவில் கட்ட நினைப்பதாகவும் தன்னுடன் கேரளத்திற்கு வருமாறு வேண்டினான். அதை ஏற்றுக்கொண்ட சரஸ்வதி தேவி அவனிடம் ஒரு கட்டளையிட்டால் தான் அவனை பின்தொடர்ந்து வருகிறார்களா இல்லையா என்று திரும்பி பார்க்கக்கூடாது. அப்படி திரும்பி பார்த்தால் அதற்கு மேல் சங்கராச்சாரியாருடன் அவள் வரமாட்டாள் என்பதை ஆகும். அவன் இந்த கட்டளையை ஏற்றுக்கொண்டான். பின் அவர்கள் கொடச்சேரி மலையை தாண்டி நடந்து கொண்டிருந்தார்கள். சங்கராச்சாரியார் சரஸ்வதி தேவியின் கொலுசு சத்தத்தை வைத்து அவள் வருவதை அறிந்து கொண்டிருக்கும் போது திடீரென கொலுசு சத்தம் நின்றது. குழம்பி போன இவன் சரஸ்வதியின் கட்டளையை மீறி பின் திரும்பி பார்த்தான். கட்டளையை மீறியதால் சரஸ்வதி தேவி கூறியவாறு அங்கேயே நின்று விட்டாள். பின் தன் தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்டவாறு சரஸ்வதி தேவி மனம் இறங்கினாள். தன்னுடன் சோட்டாணிக்கரை கோவிலுக்கு வருவதாகவும், ஆனால் பிரம்ம முகூர்த்தமான காலை முன்னூறு மணியிலிருந்து ஏழு மணி வரை தன் பக்தர்களுக்கு சரஸ்வதியாக சோட்டாணிக்கரா கோவிலில் தரிசனம் தருவதாகவும், பின் அவள் இங்கே திரும்பி வந்து விடுவாள் என்று கூறினாள். சரஸ்வதி தேவி நின்ற இடம்தான் பின்பு மூகாம்பிகை கோவிலாக மாறியது. மூகாம்பிகை கோவிலின் கதவுகள் திறக்கும் முன் சோட்டாணிக்கரா கோவிலின் கதவுகள் திறக்கப்படும். இவ்வாறு சரஸ்வதி தேவி என்பது சோட்டாணிக்கரைக்கு வந்ததாக நம்பப்படுகிறது.